வெள்ளலூர் மக்களே, வெள்ளலூர் மக்களே, வெள்ள மனசு மக்களே, வெள்ள மனசு மக்களே, மாறும் பாரு ஆட்சி, மாறும் பாரு ஆட்சி, அதுக்கு இந்த கூட்டம் தான் சாட்சி, இந்த கூட்டமே சாட்சி. நன்றி, நன்றி.
குப்பைகள் இருந்துச்சு. 15.5 லட்சம் கனமீட்டர் டன் குப்பைகள் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மலைக்கு நிகரானது. அந்த குப்பைகளை அழிச்சு கிட்டத்தட்ட 9 லட்சம் கனமீட்டர் குப்பைகளையும் அழிச்சாங்க. ஆனா இவங்க சொன்னாங்கல்ல.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வெள்ளலூர் குப்பை கிடங்கிற்கு நிரந்தர தீர்வு காண கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை வெள்ளலூர் பேருந்து நிலையம் அருகில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றி நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கில் மாநகராட்சியில் உள்ள 100 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் கொட்டி தரம் பிரிக்கப்படுகிறது. பல லட்சம் டன் குப்பைகள் கொட்டப்படுவதால் அப்பகுதியில் நிலத்தடி நீர் மற்றும் காற்று மாசு ஏற்பட்டு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் மக்களின் அவல நிலை குறித்து கழக தலைவர் விஜய் அவரிடம் தெரிவித்து தற்போது விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கடந்த 25 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த குப்பை கிடங்கை அகற்றக் கோரி அப்பகுதி மக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இந்நிலையில் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றி நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகத்தினர் வெள்ளலூர் பேருந்து நிறுத்தம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் விக்னேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராகவும் கோவை மாநகராட்சிக்கு எதிராகவும் பல்வேறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சிறுவர் சிறுமியர் முகத்தில் முகக்கவசம் அணிந்தவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றி நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன கோஷங்களை எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து பேசிய தமிழக வெற்றிக் கழக தெற்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் கூறுகையில், கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சினை நீண்ட ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதுவரை குப்பை கிடங்கை அகற்ற எந்த அரசும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த குப்பை கிடங்கால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளோம். ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை. உடனடியாக தமிழக அரசு வெள்ளலூர் குப்பை கிடங்கை நிரந்தரமாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போது தளபதி உத்தரவின் பேரில் மாவட்ட கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அடுத்த கட்டமாக நேரடியாக தளபதியே கோவைக்கு வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவார் என்று தெரிவித்தார்.
மேலும் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றக் கோரி பெரும் திரளாக தொண்டர்கள் பொதுமக்களுடன் பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்க உள்ளோம் என்றும் தெரிவித்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் கோவை தெற்கு மாவட்டத்தில் அதிக அளவில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் வாக்காளர் அடையாள அட்டை பெற்றவர்களே அதிக அளவில் கழகத்தில் இணைந்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நான் இப்போ மொபைலு.
என் பேர் வந்து விக்னேஷ். நான் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகம். அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் பொறுப்பேற்று இப்போ வரைக்கும் ஒரு 25 நாள் ஆகுது. பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். இது வரைக்கும் குப்பை கிடங்குகளும் சரி, வெள்ளூர் பேருந்து நிலையம் சரி, ஆலியா செட்டில்மெண்ட் பகுதியில் வாழ்கிற மக்களுக்கும் சரி, வால்பாறையில் சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதாக்களும் சரி, நிறைய போராட்டங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே தளபதியோட நாலேஜுக்கு கொண்டு போயிட்டு இருந்தோம். அப்போ இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு கொண்டு போகும்போது தளபதிக்கே அது தெரிஞ்சிருக்கு. அதனால் அதை பற்றி என்னன்னு சொல்லி எங்கிட்ட டீட்டெயில் கேட்டார். அந்த டீட்டெயிலாக எடுத்து கொடுத்து இந்த மாதிரி இவ்வளோ பேர் பாதிக்கிறாங்கன்னா, குறிப்பாக கிணத்துக்கடவு தொகுதியில் மட்டும் அந்த குப்பை கிடங்கு இருக்கிற இடத்துலேருந்து சரௌண்டிங் 20 கிலோமீட்டருக்கு அந்த ஸ்மெல் வருது. அதனால அவங்க மக்களோட பொதுமக்களோட உடல்நிலையும் மோசமாகுது, மனநிலையும் பாதிக்குது. இங்கே இடம் வாங்குறதுக்கும் சில பேர் கஷ்டப்படுறாங்க. ஆசையாக வீடு கட்டுறவங்க கூட இப்போ அகதியாக வாழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா அப்படின்னு சொன்னேன். அவர் உடனே என்ன சொன்னாருன்னா, எங்களோட பொதுச் செயலாளர் மூலமாக உடனடியாக அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ண சொல்லுங்கள். அந்த ஆர்ப்பாட்டத்து மூலமாக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க சொல்லுங்கள். அதனால தீர்வு வர்றதுக்கான முழு முயற்சியும் எடுக்க சொல்லுங்கள். இல்லாத பட்சத்தில் நான் அங்கே வரும்போது நிச்சயமாக அந்த மக்களுக்காக ஒரு குரல் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தளபதி எங்ககிட்ட சொல்லியிருந்தார். அது அவரோட அறிவுறுத்தலின் பேரிலும் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களின் ஆலோசனையின்படியும் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை எதிர்பார்த்தோம். நாங்கள் ஒரு 300-400 பேர் வருவோம்னு நினச்சோம். ஆனால் கிட்டத்தட்ட இங்கே சுற்று மக்கள் பொதுமக்களோட ஆதரவோட 2000க்கும் மேற்பட்டோர் இன்றைக்கி இங்கே கலந்துருக்கிறாங்க. ரொம்ப நன்றி. இதை வந்து சாதாரணமாக கடந்து போக மாட்டோம். இன்னையோட முடிஞ்சிச்சு நம்ம எல்லாம் வீட்டுக்கு போவோம், அவ்வளோதான், வெள்ளூர் குப்பை கிடங்கு அப்படி இல்லை. இதுக்கு அடுத்தடுத்த முயற்சிகள் நாங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டே இருப்போம். தேசிய பசுமை தீர்ப்பாயத்தோட சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கோ அதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகம் சார்பாக, தெற்கு மாவட்டம் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன்.
நான் தளபதி அவர் கோயம்புத்தூருக்கு வர திட்டம் எதுவும் இருக்கு?
கண்டிப்பாக இருக்குது. தளபதி கோயம்புத்தூருக்கு மட்டும் இல்லை, 234 தொகுதிக்கு வர போறாருங்கிறது உண்மை.
அந்த டைமில் ஏதாச்சும் மக்களை சந்திக்கிற மாதிரி வாய்ப்பு இருந்திருக்கு இல்லை?
சந்திக்கிறதுக்கு தான் 234 தொகுதிக்கும் வராருன்னா
இந்த மக்கள், வெள்ளலூர் மக்களை தனிப்பட்ட.
வெள்ளலூர் பிரச்சனைகளை அவர் காதில் கொண்டு போவோம். அதுக்கப்புறம் அவர் முடிவு எடுப்பார். அது கண்டிப்பாக வெள்ளூர் மக்களை தளபதி பார்ப்பார்.
தெற்கு மாவட்டத்தில் உறுப்பினர் சேர்க்கை எந்த அளவுக்கு?
ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே எங்களோட ஒன்றும் இல்லை, இப்போ இங்கே இருக்கு நிற்கிறது கிணத்துக்கடவு தொகுதி. கிணத்துக்கடவு தொகுதியில் மட்டும் 18,000 பேர் தன்னார்வமாக உறுப்பினராக சேர்ந்துருக்கிறாங்க. அந்த டேட்டாவோட எங்ககிட்ட இருக்கு. உறுப்பினர்னா சாதாரணமாக போய் பேப்பர் எழுதி உங்கள் பேர் என்ன, ஃபோன் நம்பர் என்னெல்லாம் வாங்க முடியாது. ஒருத்தருக்கு ஓட்டர் ஐடி இருந்தால் மட்டும்தான் அவங்க தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினராகவே இருக்க முடியும். இப்போ நான் ஒரு மாவட்ட செயலாளர், எனக்கே ஓட்டர் ஐடியில் பிரச்சனை இருந்தாலும் நான் உறுப்பினர் ஆகவே முடியாது. நீங்கள் இது சார், நீங்கள் ஒரு வாக்காளர்னா 18 வயசு மேலான வாக்காளர் இல்லை, வாக்காளர் அட்டை இருந்து உங்களுக்கு ஓட்டு இருந்தால் தான் நீங்கள் வந்து கட்சிக்கு உறுப்பினர் ஆக முடியும். பல பேர் வந்து இப்போ 18 வயசுக்கு மேலே வந்து நிறைய பேர் ஓட்டர் ஐடி எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா அவங்களோட ஆர்வம் தளபதியோட கட்சியில் ஒரு உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாக்காளர் அட்டைக்கு நிறைய பேர் விண்ணப்பிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே.